இந்த தீர்ப்பு வந்து நிச்சயமாக வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, வரவேற்க வேண்டிய தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்து சிறப்பாக வருவதற்கு ஒன்று cbi முன்வைத்த வாதங்கள், நீதிபதி அதை வந்து இன்டர்பிரிட்டேஷன் செய்து முறையான தீர்ப்பு வழங்கியது என்பது ஒரு அம்சம்தான். ஆனா இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து பாதிக்கப்பட்ட இளம் பெண்கள் எந்த விதமான பயத்துக்கும் அச்சத்துக்கும் உட்படுத்தாம, மிரட்டலுக்கு வந்து ஆட்படாம, பிறழ் சாட்சியாக மாறாம கடைசி வரைக்கும் அவங்க வந்து உண்மைகளை சொல்லி நியாயத்துக்காக போராடினாங்கிறது ஒரு முக்கியமான அடிப்படையான அம்சம். இன்னொன்னு, பொதுவா இந்த மாதிரி குற்றங்கள் நடந்தா ஜாதி பார்த்து, மதம் பார்த்து, அரசியல் பார்த்து இதை வந்து எதிர்க்கணுமா வேண்டாமா அப்படின்லாம் கூட மக்கள் யோசிப்பாங்க. ஆனா இந்த வழக்குல தமிழக மக்கள் ஒரே நபராக எழுந்து நின்று இது வந்து அநியாயம், இது வந்து தடுத்து நிறுத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை உருவாக்கினாங்க அப்படிங்கிறது அடுத்த முக்கியமான விஷயம். இதுல வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுடைய விவரங்கள் வந்து வெளியிடப்படக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கு, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அன்றைக்கு கோவை மாவட்ட எஸ்பியாக இருந்த பாண்டியராஜன் பிரஸ் மீட்லேயே வந்து புகார் கொடுத்த பெண்ணினுடைய பெயரை சொன்னார். அன்றைக்கு அதிமுக அரசு வெளியிட்ட 2 ஜிஓல பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயர் இருந்தது. அதுல அப்ப என்ன ஆகும் அப்படின்னாக்க, இந்த ஒரு பெயர் வெளியில வந்து அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை பார்த்தா பாதிக்கப்பட்ட இதர பெண்கள் வந்து சாட்சி சொல்ல முன் வர மாட்டாங்க. அவங்களையெல்லாம் வந்து டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஏற்பாடும் இதுக்குள்ள இருக்கு. அதனால இது நோக்கப்பூர்வமாக செய்யப்பட்டதோ அப்படிங்கிற ஒண்ணும் இருக்கு. அப்ப அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த கோவை மாவட்டத்துல சில பிரமுகர்கள், அவங்க வீட்டு பசங்க, இளைஞர் அணி ஆட்கள், இவங்க பேர்ல எல்லாம் கூட குற்றச்சாட்டுங்கிறது வந்தது. cbi வந்து இந்த நேரத்துல ஒரு 4 பேரை கைது பண்ணிட்டு ஒரு நீண்ட காலம் வந்து ஒரு மௌனம் தான் அனுசரிச்சாங்க. எந்த நகர்வும் இல்லை, எந்த அசைவும் இல்லை. இதுக்கெல்லாம் கூட அரசியல் பின்புலம் இருக்கக்கூடுங்கிற கவலையும் அச்சமும் எங்களுக்கு இருந்தது. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல cbi வந்து முறையாக விசாரித்து நடவடிக்கை எடுத்து இன்றைக்கு நீதிக்கான ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க. அதனால ஒட்டுமொத்தத்துல இது வரவேற்க வேண்டிய தீர்ப்பு. இனி பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் வந்து இதை வந்து மனசுக்குள்ளேயே போட்டு மறுக வேணாம், இதை சொன்னா நமக்கு கெட்ட பேர் வந்துருமோ அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இந்த பொள்ளாச்சியில இந்த பெண்கள் தைரியமாக முன் வந்து சொன்னதுனால நியாயம் கிடைச்சது, நாமளும் முன் வந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு மனமாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா தப்பு பண்ற ஆட்கள்லாம் வந்து இதனால பயந்து போய் இனிமே தப்பே பண்ண மாட்டாங்க, குற்றங்களே இனிமே நடக்காதுங்கிற முடிவுக்கு நம்ம வர முடியாது. அதனால தமிழக அரசு இன்னும் கூட பெண்கள் அமைப்புகளை அழைத்து வைத்து கலந்துரையாடல் செய்து ஆலோசனைகளை பெறுவது, சட்டப்பேரவையில ஒரு சிறப்பு அமர்வு நடத்தி மக்கள் பிரதிநிதிகள் கிட்ட இருந்து ஆலோசனைகளை பெற்று ஒரு செயல் திட்டம் உருவாக்கி பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை கட்டுப்படுத்த சட்ட ரீதியா மட்டும் இல்ல, சமூக ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, ஊடகங்கள்ல பெண்கள் சித்தரிப்பு குறித்து, பாடத்திட்டங்கள்ல பெண்கள் சித்தரிப்பு குறித்து, இப்படி வந்து பல முனைகள்ல மாற்றம் தேவைப்படுகிறது. அதை நோக்கி தமிழக அரசு போவது உதவியாக இருக்கும்.
இப்போ அவங்க அப்பீல் போகும்போது அது எந்த மாதிரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்பவே அவங்க முன்வைத்த காரணங்கள் என்னன்னா, சட்ட காரணங்கள் எதுவும் அவங்க முன்வைக்கல.
குற்றவாளி தரப்பு.
அதாவது தண்டனையை குறைக்கணும்னு கேட்டப்போ இளம் வயதினர், பெற்றோர்கள் இருக்காங்க, பாவம், அந்த மாதிரியான காரணங்கள் தான் முன்வைக்கப்பட்டது. இப்ப இதுல சில செக்ஷன்ஸ், கூட்டு சதி, கூட்டு பாலியல் வல்லுறவு, ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப ரேப் செய்தது, இந்த விஷயங்கள்லாம் வந்து சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டதுங்கிறது தான் விவரங்கள் வருது. அதனால இவங்க அப்பீலுக்கு போனாலும் திரும்ப கீழே இருந்து சாட்சிகளை அப்பீல்ல தேட போறது கிடையாது. ஏற்கனவே நீதிமன்ற அந்த நடவடிக்கைகள் பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள் அதுல இருந்து தான் வந்து மேல்கோர்ட்டும் பார்க்கும். அதனால அப்பீலுக்கு போனாலும் இவங்க வந்து தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குன்னு எனக்கு தோணலை.